தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக வழங்கும் மூவாயிரம் கோடி ரூபாய் விஜய் மகிழ்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுக தமிழக வெற்றி கழக கூட்டணி ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்று சொல்லலாம். பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய கட்சிக்கு கொள்கை எதிரி என்பதால் பாஜகவுடன் கூட்டணி சேர விஜய் தயங்கினார். அதிமுக தனித்து வந்தால் கூட்டணி சேர தயார் என்று கூறினார். தான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று கூறி வந்தார். ஆனால் தற்பொழுது இறங்கி வந்துள்ளார். அவருடைய ஆலோசகர்கள், அரசியல் ஆலோசகர்கள் கூறிய அறிவுரையின்படி முதல் முறையாக தேர்தலை சந்திக்கின்ற நாம் படுமோசமாக தோல்வி அடையக்கூடாது, கணிசமான வெற்றியை பெற வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை கூறினார். முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை கைவிட்டுள்ளார். துணை முதலமைச்சர் மற்றும் பத்து அமைச்சர் பதவிக்கு சம்மதித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் விஜய் போட்ட ஒரே கண்டிஷன் என்னவென்று சொன்னால், தேர்தல் செலவுக்கு மூவாயிரம் கோடி ரூபாய் அதிமுக வழங்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு மலைப்பாக தெரிந்தது. தற்பொழுது எடப்பாடியும் அதற்கு சம்மதித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துக்கு தேர்தல் செலவாக மூவாயிரம் கோடி ரூபாய் வழங்க அதிமுக தயாராக உள்ளது. இதனால் விஜய் மகிழ்ச்சி அடைந்ததாக கூறப்படுகிறது. அதிமுக தமிழக வெற்றி கழகம் கூட்டணி அமைவது உறுதி என்று அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.